கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் 6ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 21ஆம் திருநாள், மக நட்சத்திரம், சிம்ம ராசி, த்விதியை திதி, வளர்பிறை. மகர ராசி அல்லது மகர லக்னம், அதுலேயுமே உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு மட்டும் கிடையாது, உடம்பு பாதிப்புகளும் நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். இன்றைய நாள் வந்து புதன் வக்ரம் அடைகிறார். ஸோ புதன் வக்ரம் அடைஞ்சார்னா என்ன நடக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது இன்றைய நாளுடைய பலன்களையும் சேர்த்து சொல்கிறேன். புதன் எங்கே வக்ரம் வராருன்னு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் வக்ரம் அடைகிறார். மக நட்சத்திரம்ங்கிறது கேத்துவுடைய நட்சத்திரம். புதன் கேது காம்பினேஷன் வந்து பயங்கரமான அறிவு கூர்மை, புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். எழுத்து பிழை, டாக்குமெண்ட்டில் பிழை, கணக்கில் பிழை, இந்த மாதிரி எதுவாறு பழசு ஏதாவது நடந்ததுன்னா அதுக்கு இப்போ போய் நம்ம வந்து பிராயச்சித்தம் அனுப்பி வைக்கிற மாதிரி நடக்கும். அதுக்கு இப்போ போய் நம்ம போய் பதில் சொல்கிற மாதிரி இருக்கலாம் ஒரு சில பேருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் குழந்தைகள் செய்திருக்கக்கூடிய பிழையை இன்றைய நாள் நீங்கள் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள். குலதெய்வத்திற்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மிச்சம் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்றைய நாள் போய் முடிப்பீங்க. மனசு மிக சந்தோஷமாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் ஏதோ இடத்துல சின்னதாக டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு ஃபேமிலியில் பெரியவங்க மூலியமாக வரக்கூடிய ஒரு சொத்து பத்திரம் அந்த மாதிரி விஷயங்களில் பிழை இருந்ததுன்னா அது இன்றைய நாள் சரியாயிடும், பயப்பட வேண்டியதில்லை. என்ன பண்ணும்? பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி குணசீலம் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம்னா சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் புதன் வக்கரம் அடைகிறது. வீடு, நிலப்பலன்கள், வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், அதாவது திட பதார்த்தங்கள்னு சொல்லுவோம், மூவபிள் இல்லை நான் மூவபிள் அசெட், அதிலெல்லாம் வந்து டாக்குமெண்ட் இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள்லேருந்து ஒரு 22 நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த இன்றைய நாள்லேருந்தே தெரியும், அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். ஸ்கூலு, காலேஜு, இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த மாதிரி யாராவது நடத்துகிறீங்கன்னா அதில் டாக்குமெண்ட் இஷ்யூஸ் வரும், கவனம் தேவை. அப்ரூவல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து நிவர்த்தி ஆகும், கவனமாக இருக்கணும். சில பேருக்கு செஸ்ட்டு, ஃபுட் பைப்பு இந்த மாதிரி விஷயங்களில் நரம்பு இதெல்லாம் சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து நிவர்த்தி ஆகும், கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கும். ஏன்னா புதன் வக்கரம் அடையும் பொழுது கண்டிப்பாக இந்த பழைய இடத்துக்கே போயிடலாம், பழைய அப்பார்ட்மெண்ட்டுக்கே போயிடலாம், பழைய வீட்டுக்கே போயிடலாம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் மேலோங்கும். அதில் என்னென்னா அவங்க கம்யூனிகேஷனில் நிறைய தடை ஏற்படும். உங்கள் கம்யூனிகேஷனில் சில விஷயங்கள் வந்து எப்போ பண்ண கம்யூனிகேஷனுக்கு இன்றைய நாள் அது போய் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. எப்போ பேச்சுனா பேசுக்கு இப்போ போய் நீங்கள் வந்து அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற மாதிரி வரும். எப்போ குடும்பத்தில் ஒரு சஞ்சலம் நடந்திருக்கும், அதுக்கு இப்போ போய் நம்ம பதில் சொல்கிற மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து எந்த விஷயத்தை பண்ணும் பொழுதும் சக்ஸஸ் கொடுக்கும், கவனம் தேவை. செலவும் அதே மாதிரி தான். சுக்கிரன் புதன் வக்கரம் இருக்கிறது, சந்திரன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது செலவு கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது குழந்தைக்காக இருக்கலாம், உங்களுடைய சந்தோஷத்திற்காக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கடரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், பழைய பஞ்சாயத்துகளுக்கு இப்போ பைசல் செய்கிற மாதிரி வரும். நிறைய பேர் ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சளி பிடிக்காமல் பார்த்துக்கணும். முடி தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஆயிலாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். சுக்கிரன் சந்திரன்லாம் சேரும் பொழுது பச்சை கற்பூரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் உள்ளே சேரும். ஸோ இல்லைன்னா ஜவ்வாது கலக்கி அதை தான் சம்மந்தப்பட்ட ஒரு ஆயில் எடுத்து யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா சடனாக நிறைய பேருக்கு ஸ்கின் இஷ்யூஸ் கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துக்கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சற்று விரயங்கள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விரயஸ்தானத்தில் சுக்கிரன், சந்திரன், புதன் வக்ரம் விடும் பொழுது ஃபேமிலிக்காக நிறையா செலவு பண்ணுவீங்க, சந்தோஷத்திற்கு செலவு பண்ணுவீங்க, ஆடம்பர சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் இன்றைய நாள் செலவு கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் இருக்கிறதுங்க வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, உணவு செல்ப்பு, அதாவது கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்ற மாதிரி ஜாதகத்தில் காட்டுது, அதை பார்த்துக்கணும். ஏன்னா 5ஆம் இடம்னா நம்ம உடம்புக்கு எந்த பாகமும் ஏற்படாமல், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் ஏற்படாமல் அப்படி எடுத்துக்கலாம். இந்த நாள் முழுக்க முழுக்க வந்து அதாவது உங்கள் கூட யார் வேலை செய்கிறாங்களோ அவங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறையா வரும். ஆனால் கால் முட்டி சொல்ப கவனமாக இருக்கணும். இன்னொன்று, 11ஆம் இடம் லாபஸ்தானம் மட்டும் கிடையாது, மூத்த சகோதரன் சகோதரிகள், ஸோ அவங்களுடைய கம்யூனிகேஷனில் ஏதாவது தப்பு ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. புதன் அப்படிங்கிறது எழுத்து, ஸோ அவங்களுடைய எழுத்து பிழை இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது முக்கியமான ப்ரமோஷன் இதெல்லாம் பழசு வரலைன்னா இப்போ வரும். ஸோ அற்புதமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்ட ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் கம்யூனிகேஷனில் பிரச்சனைகள் வரலாம். தொழிலில் நீங்கள் பண்ணக்கூடிய கணக்கு, நீங்கள் போடக்கூடிய எப்படி சொல்லலாம், ஒரு ப்ராஜெக்ட் கோடிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது ப்ராப்ளம் வந்து நிவர்த்தி ஆகலாம். முக்கியமான கம்யூனிகேஷனில் பழைய கம்யூனிகேஷன் இதெல்லாம் வராமல் இருக்கோ அது இப்போ நடக்கும். ஆல்ரெடி நீங்கள் எதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் இப்போ எக்ஸ்ப்ளனேஷன் லெட்டர் மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள் சொல்லலாம். தொலைதூர பிரயாணம், ஆன்மீக சுற்றுலா, இன்பச் சுற்றுலா இந்த மாதிரி விஷயங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனையிலேருந்து ஜம்முன்னு வெளியே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒரு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம், அதே மாதிரி தெய்வ அனுகிரகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த குலதெய்வத்துடைய பிரார்த்தனை செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் மட்டும் கிடையாது. வியாபாரத்தில் நுணுக்கங்கள், வியாபாரத்தில் கணக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக பார்த்துக்கணும். எப்போவோ நடந்த பிழையை பற்றி இப்போ பேசிட்டிங்கன்னா வியாபாரம் மட்டும் கிடையாது, பார்ட்னரும் கிளம்பிடுவார். அதனால் பார்ட்னர்ஷிப்குள்ளே இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள்லாம் கவனமாக இருக்கணும். கணக்கு ஆடிட்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். அவசியம் இல்லாமல் டென்ஷன் ஆக வேண்டாம், கோவப்பட வேண்டாம். ஏன்னா ஏழாம் இடத்துல ரொம்ப முக்கியமான இந்த மாதிரி கிரகங்கள்லாம் கனெக்ட் ஆகும் பொழுது எது நம்ம சொல்லணும் எது நம்ம சொல்லக்கூடாதுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வயிறு, அடிவயிறு உஷ்ணம் இந்த மாதிரி விஷயங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. கோபதாபங்களை சற்று குறைப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எப்படா ஒரு பகை கிரியேட் ஆகும்னு உட்காந்துருப்பீங்க. ஏன்னா லக்னத்தில் ராகு இருக்கும் பொழுது யார்கிட்ட சண்டை போடலாம் என்ன பண்ணலான்னு திங்கிங் தான் வரும். அது ஆறாம் இடத்துல புதன் வக்ரம் அடையும் பொழுது நட்பு மூலியமான பிரச்சனைகள், கூட வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மூலியமான பிரச்சனைகள், உங்கள் வீட்டில் பறவைகள்லாம் வளர்ந்துட்டு இருந்தீங்கன்னா அது ஏதாவது உடம்பு பாதிப்பு வருதுன்னா அதுக்கு ஒரே ஃபீலிங்காக இருப்பீங்க. இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா ரெஸ்ட் எடுங்க போதும், டென்ஷன் ஆகாதீங்க, எல்லாமே சரியாயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் மிதுனம், இரண்டாவது ராசி லக்னம் Thulam, மூன்றாவது ராசி லக்னம் Kumbham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்ததெல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.